What is this?
ரொம்ப hot. Hmm, Madras climate much better.
Of course.
ஏன்பா இந்த மாதிரி உடுப்புகளை போட்டுக்கிட்டா வேறு மாதிரி உட்கார வசதிப்படாதோ?
எப்படி வேணாலும் உட்காரலாம் பெரியப்பா. ஆனா இந்த Dress கண்ணா பின்னான்னு கசங்கி அசிங்கமா போயிடும்.
Dress கசக்கப்படாதப்பா. இந்த மரியாதை கிரியாதுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் கசங்கினா பின்னாலே சரிப்படுத்திக்கலாம். Dress கசங்கினா சரிப்படுத்த முடியுமா? போட்டோம். ஏன்பா போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எப்படி?
Entire change.
எல்லாம் அடியோட மாறி போச்சு பெரியப்பா.
எதுப்பா?
Whole Madras city.
ஓ, மாறினது மெட்ராஸோ?
ஏ
சரி, எப்படி மாறி போச்சு
பெரியப்பா? மெட்ராஸ்ல கிண்டிக்கு சைதாப்பேட்டுக்கு இடையில ஒரு பெரிய பாலம் கட்டிருக்கான் பாருங்க. ஏக காலத்துல ஒரு பதினஞ்சு பஸ்ஸும் பதினஞ்சு லாரி அப்படி ஒன்னா போயிட்டு ஒன்னா வந்துடலாம்.
அதே பிரிட்ஜ்ல சைக்கிள் போறதுக்கு வர்றதுக்கு செப்பரேட் செப்பரேட் ரூட்.
அதே பாலத்துல ஜனங்க நடக்கிறதுக்கு அந்த ரூட் அட்டாச்.
அவ்வளவு பெரிய பாலமா?
ஏசியாவிலேயே biggest bridge.
How what a bridge translate.
என்ன பாலம்
அந்த பாலத்துல அப்புறம் என்ன விசேஷம்
பெரியப்பா? அந்த பாலத்துக்கு மத்தியில நின்னு பார்த்தா கிண்டி ரேஸ் கோர்ஸ் வியூ அப்படி பியூட்டிஃபுல்லா தெரியும்.
அப்படின்னா
ரேஸ் கோர்ஸ்னா தெரியாதாப்பா?
தெரியாதப்பா.
That means குதிரை பந்தய மைதானம்.
ஓ, குதிரை பந்தய மைதானமோ? தேவைதானே. ஏன்பா அந்த மைதானத்துக்குள்ள எல்லாரையும் விடுவாங்களோ?
அவன் என்னப்பா உள்ள விடுறது? டென் ருபீஸ் தூக்கி இருந்தா எவன் வேணாலும் விடுற போலாம். ஆனா எல்லா ரேஸையும் பாக்குறதுல அர்த்தமே இல்லை. Governors cup two thousand Guinness, இந்த ரெண்டு ரேஸையும் பார்க்காதவன் மனுஷனே இல்லை.
பாப்போம் பாப்போம். ஆமா, ஏன்பா இந்த சினிமா ஆடுதுங்கிறாங்களே, அந்த ஆட்டம் பட்டத்துல அதிகமோ?
நீங்க சுத்த யூஸ்லெஸ் பெரியப்பா.
பெரியப்பா, வேர்ல்டு பெஸ்ட் இங்கிலீஷ் பிக்சர்லாம் மெட்ராஸ்ல தான் ஃபர்ஸ்ட்ல ரிலீஸ் பண்றாங்க. பெரியப்பா, இன்னொரு சமாச்சாரம் இல்லை. அமெரிக்கன் ஹாலிவுட்ல இருந்து சினிரமா, டெக்னிக்கலர், சினிமாஸ்கோப் அத்தனையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கான் பாருங்க பெரியப்பா.
என்னடா அது?
அதுல ஒரு பொண்ணு வர்றா பெரியப்பா. அவளுடைய பாடியும் அந்த ஷேப்பும் எப்படி இருக்கு தெரியுமா? இன்னைக்கு பூரா அவளை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பெரியப்பா. What a grace, என்ன கிரேஸ், என்ன கிரேஸ், என்ன கிரேஸ் பெரியப்பா, என்ன கிரேஸ்.
கிரேஸா?
ஆமா, கிரேஸ்னா அதுக்கு தமிழ்ல வார்த்தையே கிடையாது பெரியப்பா.
அப்படின்னா
அந்த கிரேஸை நேர்ல பார்த்தாதான் புரியும்.
அப்படியோ?
பெரியப்பா, அவன் உடம்புல ஸ்கின் கலர்ல ஒரு ட்ரெஸ் பண்ணி போட்டிருக்கான் பாருங்க.
என்ன பெரியப்பா முடிக்கிறீங்க? நான் சொல்றது புரியல?
புரியலையாப்பா.
நம்ம உடம்புல தோல் இருக்குல்ல, அந்த தோல் நிறத்திலேயே அந்த பொண்ணுக்கு ஒரு துணி தச்சு போட்டிருக்கான்.
இருக்கு. அதான் தோல் இருக்கப்பா, மறுபடியும் அதே நேரத்துல துணி இருக்கு.
கரெக்ட் பெரியப்பா, that is suspense. இங்க வந்து என்னமோ தமிழ் படத்துல கதை வேணும் பாட்டு வேணும்னு கலந்து அடிச்சுக்கிறாங்களே, அந்த படத்துல அந்த பொண்ணு உடம்புல துணி இருக்கா இல்லையாங்கிற ஒரே ஒரு சஸ்பென்ஸ வச்சுக்கிட்டு அப் டு இன்டர்வல் டெம்போ குறையாம பிக்சரை தள்ளிட்டு போயிருக்கான் பாருங்க.
அவன் டைரக்டரா இங்க இருக்கிற பையனுக்கு டைரக்டரா பெரியப்பா?
என்னமோப்பா இதெல்லாம் நான் என்னத்த கண்டேன்.
பெரியப்பா, நான் சொன்னேன்ல அந்த பொண்ணு, அந்த பொண்ணு நடந்து வர்ற மாதிரியே நம்ம சாணி பையன் அப்படியே கிரேசா நடப்பான்.
சாணி பயலா?
ஆமா பெரியப்பா, ராமநாதன் இல்ல, அந்த பெயரை பியூட்டிஃபுல்லா குறுக்கி ஷார்ட்டா சாணின்னு கூப்பிடுறோம்.
சாணி நல்லா இருக்கு, லட்சணமா இருக்கு. அப்பா சாணி, அதை கொஞ்சம் நடந்து காட்டப்பா.
அவ பேர் என்ன தெரியுமா பெரியப்பா? ஜின்னா லோலா பிர்கிடா.
டேய் டேய் டேய், என்னடா இது?
This is great.
இந்த கன்றாவி தானே அது?
நல்லா இருக்குதா பெரியப்பா?
அப்பா ரொம்ப நல்லா இருக்கு சாணி. போ உட்காரு.
Thank you.
இதெல்லாம் வேண்டியதுதான், விஷயம் ஒழுங்கா இருந்தா சரி. ஏன்பா இந்த வருஷம் உங்க படிப்பெல்லாம் எப்படி?
கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவோம் பெரியப்பா.
கண்டிப்பா பாஸ் பண்ணிருக்கோம் பெரியப்பா.
பெரியப்பா, இந்த வருஷம் பரீட்சை கேள்விகளுக்கெல்லாம் கரெக்டா பதில் எழுதிருக்கோம் தெரியுமா?
அப்படியா? சரி, நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றீங்களா?
சின்ன கேள்வி என்ன?
என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க,
கண்டிப்பா பதில் சொல்றோம்.
எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால் சொல்லுங்க பாப்போம்.
அதான் உன்ன கேட்கறான்.
நான் யோசிக்கிறேன்.
எட்டு கால் பூச்சிக்கு எட்டு கால் தான்டா. எட்டு கால் பூச்சி எட்டு கால் தான் ஏன்டா கேள்வி கேட்கறாரு?
கரெக்ட். ஒண்ணு எட்டு காலுக்கு மேல இருக்கணும், இல்லைன்னா கீழே இருக்கணும்.
என்னப்பா?
திங்க் பண்றோம், திங்க் பண்றோம்.
பண்ணுங்க பண்ணுங்க. மனோரா ஐயா, இந்த கம்ப நல்லா சீ சீக்கிரமா கொண்டாங்க.
பெரியப்பா, பெரியப்பா,
அதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? போங்க, யோசனை
Quickly, you think quick.
You think? கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி எப்படி? எட்டு கால் பூச்சிக்கு ரெண்டே கால் தான்.
எப்படி?
நாலு கால் ஒண்ணு, எட்டு கால் ரெண்டு.
ஓகே பெரியப்பா, கண்டுபிடிச்சோம் கண்டுபிடிச்சோம்.
கண்டுபிடிச்சிட்டேன் பெரியப்பா, கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன?
எட்டு கால் பூச்சிக்கு ரெண்டே கால் தான்.
டேய் வராங்க. எந்த கணக்குல சொல்ற?
நாக்கால் ஒண்ணு, எங்கால் ரெண்டு.
உங்கால் ரெண்டு தான்டா. நான் கேட்டது எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
ஏ மனோரா, நீ சொல்றா, எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
கேள்வியிலேயே பதில் இருக்குங்களே.
விளக்கமா சொல்லு.
எட்டு கால் பூச்சிக்கு எட்டு கால் தாங்க.
அவ்வளவுதான்.
இதை நான் முதல்லயே நினைச்சேன்.
நினைச்சா போறாதா, நினைச்சதை வெளியே சொல்றதுக்கு துணிச்சலும் வேணும். அந்த துணிச்சல் இல்லைன்னா தெரிஞ்சவனு ஒண்ணுதான், தெரியாதவனு ஒண்ணுதான். அம்மா, அவன் ஏன் நிக்கிற? இழுத்துட்டு போய் சோத்த கீத்த போடு. போங்கடா, அதையாவது சுத்தமா செய்யுங்க. போங்கடா.
வாங்களேட்டா போடுறேன்.
அடே இருமா. அப்பா, நாங்க ட்ரெயின்ல வரும்போது வழி நடுக்க ஹெவியா டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
ஏன்பா
இப்ப எங்களுக்கு பசி இல்லப்பா. இந்த ட்ரெஸ்ஸோட அப்படியே இந்த ஊரை ஒரு ரவுண்ட் சுத்தி பார்த்துட்டு வந்துடுறோம்பா.
போயிட்டு வாங்களேன்.
குப்புறானே, வந்ததும் வராதுமா ஊரை சுத்தணுங்கிறாங்க, நீங்களும் போயிட்டு வாங்கடான்னு சொல்றீங்களே, என்ன என்னதெல்லாம்?
ஏண்டி இப்படி அநியாயமா பேசுற? ஒரு வருஷம் கழிச்சு பிள்ளைகள்லாம் திரும்பி வந்திருக்கு, சொந்த ஊரை பாக்கணுங்கிற ஆசையில கேக்குறது. இங்க போயிட்டு வாங்கடா கண்ணுவடா, அவ கிடக்குறா. அடிய அவனுக்கு நடையிற பாருடி.
ம், இதுங்க நடக்கிறத பார்த்து பார்த்தா பெரியவங்க உடம்பு மோசமா போயிட்டே இருக்கு.
ஏண்டி என் பிள்ளைங்க நடக்கும் பெரியவர் உடம்பு மோசமா இருக்கு என்ன?
ஏண்டா நீ கத்துற?
இது முளையாட போட்டியம்மா.
கலக்கறாங்க மிளகாய். ஏண்டா கழுகு மாதிரி கத்துற? திரும்ப அந்த பக்கம் திரும்ப, சத்தம் போடக்கூடாது.
ஏண்டா என் வயித்துல பிறந்து இப்படி அடிபட்டு சாகுறீங்க? ஒரு பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளையா பிறந்திருந்தாலும் சுகமா வளர்ந்திருக்கலாமே. வாங்கடா ராஜாங்களா.
ஐயோ
அடி பலமாடா கேக்குறியம்மா, பாருப்பா எவ்வளவு பெரிய காயத்தை. என் முதுகுல நான் பலமா
தள்ளிங்கடா, இங்க வாருப்பா, மனசுல அடிச்சு விட்டேன்.
ஐயோ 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 ஐயோ,
என்னங்க ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
பாருடி பிள்ளைகளை எப்படி போட்டு அடிச்சிருக்கோம்.
ஏன் அப்படி அடிக்கணும்? எதுக்காக இப்படி உட்கார்ந்து அழணும்னு கேட்கணும். சும்மா இருங்க. பாருங்க, ஒண்ணு நீங்க அழறது நிறுத்துங்க, இல்லைன்னா அடிக்கிறது நிறுத்துங்க. இந்த ரெண்டுல ஒண்ணு நீங்க நிறுத்துற வரைக்கும் இந்த பயலுக உருப்பட்டு ஒண்ணு கரை சேர போறோம்.
போடி பாப்பா. அந்த ஏதோ ஆத்திர அவசரத்துல பிள்ளைகளை போட்டு கண்ணு மணி தெரியாம அடிக்க ஆரம்பிச்சுட்டானா நீ பெத்தவா ஓடி வந்து அடிக்காதங்க நீ நிறுத்துவியா? விளாட உருவலதான் நீ மஞ்சள் அரைக்க ஆரம்பிக்கிறிய. நீ பெத்தவளா? இப்ப உனக்கு பிள்ளைகள் பிறக்குமா?
இன்னமுமா பெத்து வச்சிருக்கேனே மூணு புத்திர பாக்கிங்க, இதுக போறாதா?
ஏண்டியாத்தா என் பிள்ளைகளுக்கு என்ன சுத்த பட்சம் தாண்டி
ஆஹா, நினைச்சு நினைச்சு நீங்களே மகிழ்ந்து போங்க.
போறாண்டி. வாங்கடா கண்ணுடா பால் வாங்கி கொடுத்துறேன், நீங்க படிச்சுவீங்களா? படிச்சுடுறப்பா.
ஓ கணக்கு பிள்ளை, ஓ என்னைய சுந்தரம் திடீர்னு புறப்பட்டு வர்றான்? ஏதாவது ரகசியமா பெருசா கடத்திட்டு வர்றானோ?
வர்ற வேகத்தை பார்த்தா அப்படித்தான் தெரிகிறது.
என்னப்பா பெரிய வேட்டையா? முதல்ல உள்ள இங்க ஏன்பா சுத்தி சுத்தி பாக்குற? என்ன விஷயம் சொல்லு.
பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அபிநயம் கார்ல வச்சு கொண்டு வந்துட்டு இருந்தேன். கடலூரை தாண்டி வர்ற போது ஒரு போலீஸ் ஜீப் படுவேகமா என் காரை ஃபாலோ பண்ணிட்டு வந்தான்.
ஒரு வேளை இன்ஃபர்மேஷன் கிடைச்சு ஃபாலோ பண்ணிருப்பானோ?
எப்படி வந்தானோ எது எப்படி ஆனாலும் சரின்னு சொல்லி தட்டால்னு சரக்கு தூக்கி ஆத்துல எரிஞ்சிட்டு நான் குறுக்கு வழியா இங்க ஓடி வந்துட்டேன்.
சுத்த நான்சென்ஸ் பாரு. அவ்வளவு சரக்கு ஏன் ஆத்திர தூக்கி எறிஞ்ச?
நீ சும்மா இருப்பா. நீ ஒண்ணு. போலீஸ்காரங்க துரத்து வந்த வேகத்தை பார்த்தா இன்னைக்கு நாம பிடிபட்டுருவோங்கிற முடிவுக்கே வந்துட்டேன். ஏதோ தப்பிச்சம் பழச்சான்னு ஓடி வந்திருக்கேன்.
இவா பிடிபடாம வந்து சேர்ந்துட்டா, இவ கார் நம்பர் பிடிபடாம இருந்திருக்குமோ?
என்னங்க இது?
என்ன என்னங்க போலீஸ்கார கார் நம்பர் நோட் பண்ணாம இருந்திருப்பாளா?
நோட் பண்ணட்டுமே, நீ ஃபாலோ பண்ணது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போறது.
ஏகாம்பரம், அவர் சொல்றதுலயும் மீனிங் இருக்கு.
கேளுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏற்கனவே இது நோட்டட் கார். ஒருவேளை நாம அபின் கொண்டு வந்த சங்கதி அவங்க தெரிஞ்சு ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நம்ம காரை கண்டுபிடிச்சு போலீசார் கைவிட்டுருவாங்களா என்ன? அதனால இனிமே இந்த காரை மெட்ராஸ் பக்கமே கொண்டு போக கூடாது. முடிஞ்சா வித்து தொலைச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஒரு கார் வாங்கி கொடுத்துட்டா விட்டதெல்லாம் சேர்த்து குடிச்சு படிச்சு போடுறதா பிள்ளைய ரொம்ப உறுதியா சொல்றானுவா.
சுந்தரம், இந்த காரை இதே ஊர்ல இன்னைக்கே இப்பவே என்னால வித்து தர முடியும். ஆனா உனக்கு உடனடியா பணம் தேவையா?
பணத்தை பத்தி என்னப்பா அவசரமே இல்லை. ஆனா இந்த காரை நம்ம கிட்ட இருந்து இன்னையில இருந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாலேயே வாங்கிட்டதாக ஒரு லெட்டர் பாஸ் பண்ணிக்கணும். ஏன்னா காரை கண்டுபிடிச்சு போலீஸ்காரங்க கேஸ் கீசுன்னு போட்டாங்கன்னா நாம தப்பிச்சுக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் பாரு.
பதினஞ்சு நாள் என்னையா, ஒரு மாதத்துக்கு முந்தையே வித்துட்டதா லெட்டர் வாங்கி தர்றேன்.
பெரிய பாடம் நமக்கு எகெயின்ஸ்டா இருக்காரு. நீ See there. I missed the car.
Nine.
Very nice.
One.
Beautiful. Come on, come on. Hey, mirror. Yeah. Car. What a musical sound.
வண்டியில சும்மா உட்கார்ந்து பார்த்தா ஸ்ப்ரிங் ஆக்ஷன் தெரியாது. கொஞ்சம் தூரம் சவாரி பண்ணி பார்த்தா தானே பூரணமான ஸ்ப்ரிங் ஆக்ஷன் புரியும். டிரைவர், நம்ம காரு உட்காருங்க. Come on, take your seat. Come on. ஆ கிளம்பல, பின்னாடி இருக்க. இறங்க, எல்லாம் இறங்க. நம்ம பக்கம் அப்படின்னு காலத்து போறோம்.
இந்த இந்த கார் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
பிடிச்சிருக்குல? எதை பத்தி கவலைப்படாதீங்க, இனிமே இது உங்க காரணம். விலையை பத்தி என்ன கொடுக்கற வாங்கிக்கிறேன். கமான், உள்ள வாங்க.
உள்ள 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 போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
What a marvelous பங்களா!
யார் இந்த பங்களா?
நம்ம பங்களா தான்.
என்ன சார் இது? வெளிய பார்த்ததுக்கும் உள்ள பார்க்கறதுக்கும் சம்பந்தமே இல்லையே.
இங்க எல்லாமே அப்படித்தான். வெளியில பார்த்ததுக்கும் உள்ள பாக்குறதுக்கும் சம்பந்தமே இருக்காது. எல்லாமே செப்பரேட்.
ரொம்ப பிரமாதம் சார்.
இது என்ன பிரமாதம்? இன்னும் பார்க்க வேண்டிய பிரமாதங்கள் அங்கங்க இருக்கு. வாங்க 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 வாங்க. என்ன பொம்மையா இருக்கேன்னு பாக்குறா? அப்படின்னா இதே மாதிரி தத்ரூபமா வந்து நிற்கும். That is night. வாங்க, இன்னும் பியூட்டி ரூம்ஸ் எல்லாம் இருக்கு. அடுத்த ரூமுக்கு போவோம். போங்க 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 போங்க.
Lovely, beautiful. How many beautiful rooms!
So many beautiful rooms.
Silence! I say this is paradise. Yes, we are agree.
Thank you, my friends. Thank you.
என்ன சார் இது? இப்படி ஒரு பியூட்டிஃபுல் பங்களாவை கட்டி வச்சுக்கிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த மில்லே கிடந்து செத்துக்கிட்டு இருக்கீங்களே.
No, no, no. Duty first, then enjoyment. Yes, my friends, come on, my friends. Come on. Sit down.
Sir, இந்த பங்களாவை விட்டு அசைய எங்களுக்கு மனசு இல்ல சார்.
ஏன்? நான் வேணா வெளியில போடுறேன், நீங்க இங்கேயே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு நல்லா சாப்பாடு வச்சுருமா?
ஓகே.
Very good.
Car விலையை பத்தி என்ன சொல்லலையே.
கார் விலையை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஐயாயிரமோ பத்தாயிரமோ எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன். இனிமே அந்த கார் உங்களுடைய, அந்த கவலை உங்களுக்கு வேண்டியது.
இதே காரை மெட்ராஸ்ல வாங்குறா இருந்தா இருபதாயிரம் ரூபாய்.
இங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேங்கிறான். Dead cheap.
டெட்டு சீப்பா இருந்தா நமக்கு என்னடா, துட்டு சீப்பா இருக்கா? சீப்பு தானா, சீப்பு தானா, வாங்கிடுவோம்டா. ஆனா ஒண்ணு, நீங்க மூணு பயல்களும் மூணு வருஷமா விட்ட படிப்பை இழுத்து புடிச்சு ஒரே வருஷத்துல பாஸ் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா பண்ணிடுறோம்.
ஏன் கேக்குறேன்னா சண்டாள பயல்களா, இது வரைக்கும் இந்த வீட்டுல உங்க பெரியப்பனுக்கு தெரியாம ஒரு சின்ன காரியத்தை கூட செஞ்சது இல்லடா. உங்களுக்காக அவருக்கும் தெரியாம இந்த காரியத்தை செய்ய போறேன். நீங்க பாஸ் பண்ணா தான் உசுர வச்சுக்கிட்டு இருப்பேன். இல்ல
கண்டிப்பா பாஸ் பண்ணிடுறோம்பா.
கண்டிப்பா படிச்சு வந்துருப்பா.
என்னடா சொல்றான்?
சத்தியமா படிச்சு முடிச்சிடுறேன்னு சொல்றான்ப்பா.
சத்தியம் பண்றான்.
அண்ணே ஐயாயிரம் இருக்கு, எண்ணிக்கங்க. அதெல்லாம் சரியா இருக்குண்ணே. என்ன ஒரு ஒரு செய்தி, இந்த அமய சமயத்துக்கு பணம் கொடுத்து உதவி செய்தது முக்கியம் இல்ல. அதெல்லாம் சாதாரண விஷயம். நீங்க ஒரு அதை சொல்லல, அதை சொல்லல. நான் உங்களுக்கு நோட்டடி கொடுத்து நீங்க எனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததை கொஞ்ச நாளைக்கு எங்க அண்ணன் காதுல விடாம காவத்து விடணும். என்னண்ணே?
சரி
பாப்போம் அண்ணன் வரட்டும். சரிங்க அண்ணன் வரட்டும்ல? பாப்போம் வர அண்ணன் வரணும். ம்.
எப்படி ஐயாயிரம் சரியா இருக்கா?
சரியா இருக்கு. இந்த வண்டிக்கு ஓனருங்க பெரிய கோடீஸ்வரர், நிறைய வருமான வரி கட்டிட்டு வராரு. இந்த வண்டியை வைக்கணும்னு அவருக்கு விருப்பமே கிடையாது. நம்ம பிள்ளைங்க விரும்பி கேட்குதுங்கிறதுக்காக வேண்டி நான் ட்ரை பண்ணி அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்கேன். நீங்க அவருக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன உதவி?
ஒரு மாசத்துக்கு முந்தையே இந்த காரை வாங்கிட்டதா ஒரு லெட்டர் கொடுத்துட்டீங்கன்னா அவருக்கு கணக்கு எழுத கொஞ்சம் வசதியா இருக்கும்.
ஒரு மாசம் என்ன, நாலு மாசம் வேணாம், முதல்ல கொடுங்க, கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்.
வேண்டாம் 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 வேண்டாம், ஒரு மாசம் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி தேதியை போட்டு டைப் பண்ணிட்டேன்.
சரி சரிங்க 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 சரிங்க.
காருக்கு ஓனர் என் ஃப்ரெண்டு, ஊர்ல இல்ல.
ஆ சரி.
ஆனா பணம் வாங்கிட்டதுக்காக நான் கையெழுத்து போட்டு ரசீது தர்றேன்.
ரசீதா
சும்மா ரசீது இல்லைங்க, ஸ்டாம்ப் போட்டி அதுல கையெழுத்து போட்டு தர்றேன்.
அதுதான் எதுக்கு ஸ்டாம்ப் போட்டு எதுக்கு ரசீது வேணும்னு மனுஷானையா சுத்தமா வேணும். நான் அங்க வரேன்.
நான் எங்க வர்றேன்னா தொகை ஐயாயிரம் இல்லைங்களா?
சரி வாங்க. ஆமா,
அதனால எதுக்கு ஒரு முறை இருக்குல்ல.
உங்க பிரியம் உங்க கார் வாங்கியாச்சு. ஆமா, கார்லயே சுத்து. ஆனா கார்ல சுத்திக்கிட்டே படிக்கணும், சொன்னபடி படிக்கணும்டா.
என்னங்க
ஒண்ணு இல்ல, நம்ம பிள்ளைகளுக்கு பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
என்னங்க பணம் வாங்கிட்டதுக்காக இது ரசீது.
சரி
இந்த காரை டெலிவரி எடுத்ததுக்காக இதுல ஒரு கையெழுத்து போட்டுங்க.
சரி சரி சரி. இங்க போட்ட பாருங்க.
இங்க இங்கதான்
சரி, இதோ.
இந்தாங்க சி சர்டிபிகேட்.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், பாதம் இல்ல.
இதுக்குள்ளேயே இன்சூரன்ஸ் சர்டிபிகேட் இருக்கு.
எங்க
இந்த பேங்க் லெட்டர்ல ஒரு கையெழுத்து.
ஐயோ,
my God, ஏற்கனவே கையெழுத்து போடுறதா சொன்னீங்களே.
ஒரு கையெழுத்து இல்ல, ரெண்டு கையெழுத்து போடு.
ஆளுக்கு ஒரு கையெழுத்து போட்டா போதும். இந்தாங்க பென்.
வசதி இல்லையே.
வசதி உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி போடலாம். Beautiful beautiful. நீங்க ஒரு கையெழுத்து போடுங்க.
என்ன கையெழுத்து போடாங்க? நான் போடுறேன் ஃபைன் கையெழுத்து.
இந்தா நீங்க ஒன்று போடுங்க.
கரெக்ட்.
ஓய்
Good morning Murugan, how are you?
அடங்கப்பா, ஏங்க நீயுமா சாப்பிடுற?
முதல்ல நான் அதை சாப்பிட்டேன், இப்ப அது என்ன சாப்பிட்டுட்டு இருக்கு.
நல்லதா போச்சு. இதுல ஒரு கையெழுத்து போடு.
எதுக்கு?
ஓய், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு செக்யூரிட்டிங்கன்னு இதுல ஒரு விட்னஸ் கையெழுத்து வேணும், போட்டு தொலை.
வேஸ்டா போச்சு.
என்ன வேஸ்டா போச்சு?
ரெண்டு லட்சத்துக்கு கையெழுத்து போட்டுணும்னு சொன்ன உடனே நான் சாப்பிட்டதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல.
அட போனா போதியா, அதுல ஒரு கையெழுத்து போடியா.
சும்மா இருங்க, நமக்குள்ளே எதெல்லாம் வச்சுக்கிறது.
யோ, உன் காலில் வேணாலும் விழுறையா, அதுல ஒரு கையெழுத்து போடியா.
என் தலையெழுத்து நல்லா இருக்கு பிரதர், நான் எனக்கு கையெழுத்து போடணும்?
அட போயா, நீ போடலன்னா நான் போட்டுக்கிட்டு போறேன்.
அதுக்கே என்ன கேட்கிறேன்?
சரி, பொழுது குடிக்கிறதுக்குள்ள இந்த பயல்கள்லாம் வழியாடி துரத்து.
அது வேணா நான் செய்யறேன்.
Quick quick, come on.
சம்பளம் வாங்குறேன்னு சிகாமணிகளா வந்த வேலை முடிஞ்சு போச்சு. எல்லாம் எந்திரிங்க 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 அப்பா, எந்திரிங்க ஏந்திரி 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 ஏந்திரி. அங்கே
ரோட்ல போட்டது. இந்த அடி பொண்ணு வடமுறுக்கு நீ படிவாரி
டேய் டேய், என்னடா இது? உங்க பெரிய படம்
Good morning.
சண்டால பாருங்களா, எங்கடா போய் குடிச்சீங்க?
எங்க கிரேட் ஃப்ரெண்ட் வீட்டுல.
அவன் யாருடா அவன்?
எந்த வீட்டு ஏகாம்பரம் மில் ஓனர் எங்க கிரேட் ஃப்ரெண்ட்.
மூணு பேருமா சேர்ந்து அங்கதான் குடிச்சீங்களா?
நாங்க மூணு பேரும் சேர்ந்தான் போனோம்.
மூணு பேரும் சேர்ந்துதான் குடிச்சோம். மூணு பேரும் சேர்ந்துதான் கையெழுத்து போட்டோம்.
ஏய், என்னடா கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க?
அவர் பேங்குக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கலன்னா நம்ம குடும்ப சொத்தை பூரா பேங்குக்கு கொடுத்து அவர் கடனை அடைக்கிறதா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம்.